எப்படி ஒரு காட்டு யானை உள்ள போய் செடி கொடிலாம் மிதிச்சு துவம்சம் பண்ணுமோ அது போல உச்ச நீதிமன்றம் நொட்டாங்கையிலே அடிச்சு ஓட விடும். ராணுவத்தில் வேலை பார்த்த ஒரு பெண்ணை கேவலப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பியிருக்கு. அவங்க போட்ட கேஸ் உச்ச நீதிமன்றத்துல போய் ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி கண்ணுல கடப்பார விட்டு ஆட்டி இருக்கு. இந்தியாவில் இருக்கிற பெண்கள் எல்லாம் எங்களுக்கு கண்கள், இந்தியாவில் இருக்கிற பெண்கள் எல்லாம் நாங்க கடவுளாக பார்க்கிறோம். இவன் வீடு வீடா போய் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருப்பான், ஆனா கேட்டா கடவுளா பாக்குறானா. வணக்கம் தோழர்களே. உச்ச நீதிமன்றத்துக்கு போனாலே சங்கிகளுக்கு சகட்ட மணிக்கு அடி விழுகும். நம்ம அக்கா விஜயதாரணி சர்டிபிகேட் கொடுக்க, நம்ம அக்கா விஜயதாரணி வாக்குமூலம் கொடுக்க உச்ச நீதிமன்றம் வச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. சில்லு சில்லா உடைச்சு எரிஞ்சிட்டாங்க. அசிங்கப்பட்டு நிக்குது இந்த காவி கும்பல். அப்படி என்ன நடந்தது? உச்ச நீதிமன்றத்துக்கு ஏராளமான வழக்கு போகுங்க, ஏராளமான வழக்கு போகும். அப்பப்ப சங்கிகளுக்கு சாத்தும்பு வாங்கிட்டே இருப்பாங்க. அதுவும் அரசியல் சாசன பெஞ்சு கிட்ட ஒரு வழக்கு போகுதுன்னா மிதிச்சு எரிஞ்சிருவாங்க. எப்படி ஒரு காட்டு யானை உள்ள போய் செடி கொடிலாம் மிதிச்சு துவம்சம் பண்ணுமோ அது போல உச்ச நீதிமன்றம் நொட்டாங்கையிலே அடிச்சு ஓட விடும் இந்த காவி கும்பலை. கேள்விகளால தொலைச்சி எடுக்கும். அப்படிதான் இப்ப நடந்து போச்சு. இப்ப என்னன்னா, காங்கிரஸிலிருந்து ஒரு விக்கெட் அவுட் ஆனதை போல நம்ம விஜயதாரணி அக்கா காங்கிரஸ்ல இருந்து அவுட் ஆகி அங்க போனது போல விஜயதாரணி அக்கா அவுட் ஆகி போன பிறகு பயங்கரமா பேசினாங்க. மோடி போல உண்டா, மோடியோடு இணைந்து செயல்படுவதற்காகத்தான் நான் அந்த கட்சியில இணைஞ்சிருக்கேன். மோடி சாதாரணமான ஆளா? மோடி பெண்களுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். எப்படி எப்படி தெரியுமா? நம்ம திரௌபதி அம்மா இருக்காங்கல்ல, முர்மு, அவங்கள இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆக்குனாரு. அதுக்கு பிறகு எல்லா இடத்துலயும் வச்சு அசிங்கப்படுத்தினாங்க. நாட்டினுடைய நாடாளுமன்ற புதிய கட்டடத்தை திறக்கிறதுக்கு கூப்பிடல, அதே மாதிரி ராமர் கோயிலை திறக்கிறதுக்கு கூப்பிடல. ஏன்னா இது பூரா சனாதனிகள் ஒன்று கூடுகிற இடம். அவங்க ஒரு கைம்பெண், அந்த கைம்பெண்ணா இருக்கிற அவங்க இங்க வந்தா சனாதனிகளுக்கு தீட்டாயிரும். அதனால உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய முதல் குடிமகளை கூப்பிடல. இவங்க தான் பெரிய அளவுல அப்படியே பெண்களை ஒஸ்துறாங்களாம். இதைத்தான் உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. நாரி சக்தி நாரி சக்தின்னு அப்படியே பேசுறீங்களே, செயல்ல காட்டியா அப்படின்னு அசிங்கப்படுத்திருச்சு. பெண்கள் சக்தியை வலுப்படுத்துவோம், பெண்களை ஒருங்கிணைப்போம், பெண்களை உயர்த்தி பிடிப்போம், பெண்களை முன்னேற்றுவோம், எல்லாத்தையும் அடிச்சு விடும் இந்த கும்பல். காவி கும்பல்லாம் பேச்ச கேட்டா நம்பும்படியாவே பேசுங்க, ஆதாரம் இருக்கும்படியாவே பேசுங்க. அதை உண்மை இல்லைன்னு கண்டுபிடிச்சு அடிச்சு ஓட வர்றது தமிழ்நாட்டு ஆட்கள் தான், குறிப்பா தென்னிந்திய ஆட்கள். நம்ம அடிச்சு ஓட விட்டுருவோம், ஏன்னா நமக்கு உண்மை தெரிஞ்சு போயிடும். இந்த பீசுங்க எந்த இடத்துல எந்த இடத்துல எப்படி எப்படி டைப் டைப்பா பேசுங்கன்றதால நமக்கு அத்துப்படி. அதனால வந்தாலே அடிச்சு ஓட விட்டுருவோம். அதுல நம்ம தெளிவா இருப்போம். அந்த வேலையை தான் இப்ப நீதிமன்றம் செய்ய ஆரம்பிச்சிச்சு. நீதிமன்றத்துக்கு போனாலே காவிகளை க்ளோஸ் பண்ணி விட்டுறாங்க, அடிச்சு ஓட விட்டுறாங்க. அக்கா கொடுத்த சர்டிபிகேட் இருக்குல்ல, அது பெரும் சர்டிபிகேட் இல்ல. ஏற்கனவே பேட்டி பத்தாவ் பேட்டி பச்சாவ் அப்படின்னு ஒன்ன கொண்டு வந்து அதுக்கு செலவழிச்ச அத்தனை தொகையும், ஒதுக்கப்பட்ட அத்தனை தொகையும் விளம்பரத்துக்கே செலவழிச்ச கும்பல் தான் இந்த கும்பல். பேட்டி பத்தாவ் பேட்டி பச்சாவ்னு விளம்பரத்துக்கே செலவழிச்சுட்டு அது சும்மா ஒரு ஐக்கானா சும்மா கண்ணுக்கு தெரியற மாதிரி ஒரு உள் வேலையை பார்த்து விட்டு போன கும்பல் தான் இவங்க. ஆனா இவங்க தான் வந்து பெண்களை உயர்த்தி போட்டுறாங்கன்னு திடீர்னு கண்டுபிடிச்சிருக்காங்க விஜயதாரணி. விஜயதாரணி பாராட்ட, பெண்களுக்கு பாதுகாப்பான இயக்கம் என்று பாராட்ட நெட்டிசன்கள் வச்சு செஞ்சுட்டானுங்க. நெட்டிசன்கள்லாம் வச்சு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒட்டுமொத்த இந்தியாவிலே சொந்த கட்சி பெண்களை பாலியலா சுரண்டுன்னு ஒரு கும்பல் இருக்குன்னா அது காவி கும்பல் மட்டும்தான். அசிங்கப்பட்ட காவி கும்பல். அதனாலதான் அவங்க பட்டியல் எடுக்கிறாங்க இந்தியால எந்தெந்த அரசியல் கட்சிகள் எவ்வளவு பெண்கள் மீது சுரண்டலை செஞ்சிருக்குன்னு. அதுல முதல் இடத்துல இருக்கிறதே பிஜேபி கும்பல் தான். இதுங்கெல்லாம் வந்து பேசிக்கிறதுங்க. அதுலயும் இன்னைக்கு நாரவாய நாராயணர் இருக்காருல்ல, அந்த ஆளு பேசுறாப்புல, ஏய் நீங்க வந்து திருக்கோவிலூர்ல கலிவரதனை எதிர்த்து போட்டி போட முடியுமா, உங்களுக்கு திராணி இருக்கா, பயந்துட்டீங்களா அப்படின்லாம் பேசுறாப்புல. ஹோ, இதெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. திருக்கோவிலூர்ல போட்டி போட்ட கலிவரதன் அவன் ஒரு பொம்பளைகளை சுரண்டுற பொறுக்கி. அவனுக்கு என்ன மரியாதை பாயம்? அவனை மனுஷனாவே நாங்க மதிக்க மாட்டோம், பயந்து வர போடுவோம். காவி கும்பலுக்கு நாங்க என்னைக்கியா பயந்தோம்? காவி கும்பலால நாங்க மனுஷனாவே மதிக்கிறது கிடையாது, நொட்டாங்கையில தட்டுவோம். இதை தாங்க உச்ச நீதிமன்றம் செஞ்சு போச்சு. ஏன் ராணுவத்துல பெண்களை சேர்த்திருக்கோம், ராணுவத்தில் பெண்களை நாங்க தான் இது பண்ணோம், ராணுவத்துல பெண்களை நாங்க தான் இது பண்ணோம். உங்க அப்பன் காலத்துல ராணுவத்துல ஆளுங்களை சேர்த்தாச்சு. ஆனா உருட்டுறது நாங்க தான் வந்து பரேட்ல ராணுவத்தை கொண்டு வந்தோம், பரேட்ல நாங்க தான் ஊருக்குள்ள பொம்பளைங்களாம் வாழவே முடியாத சூழ்நிலை நீங்க தான் கொண்டு வந்தீங்க. பெண்கள் வாழ தகுதியே இல்லாத பயங்கரமான நாடுகளினுடைய பட்டியல்ல இந்தியா முதல் இடத்துல இருக்கு. அப்புறம் நாங்க தான் பெண்கள் இது பண்ணோம். இப்படிதான் ஒரு கேஸ் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. பெண்களை அப்படியே பெருசா ஒஸ்தி பிடிச்ச இந்த கும்பல் தான் ராணுவத்தில் வேலை பார்த்த ஒரு பெண்ணை கேவலப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பியிருக்கு. அவங்க போட்ட கேஸ் உச்ச நீதிமன்றத்துல போய் ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி கண்ணுல கடப்பார விட்டு ஆட்டி இருக்கு. ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு சொல்றேனே, ராணுவத்துல நம்ம ஆளுங்க போய் வேலைக்கு சேருவாங்க, பதினாலு வருஷம் வேலையை முடிச்சுட்டு வந்துருவாங்க. நம்ம நினைப்போம் என்னடா சின்ன வயசா இருக்கிறாங்க, முப்பத்தஞ்சு நாற்பதுக்குள்ளதான் இருக்கிறாங்க, அதுக்குள்ளேயும் ரிட்டையர்ட் ஆயிட்டேன்னு சொல்றாங்களே நம்ம நினைச்சிருப்போம். அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? பிரைமரியா வேலைக்கு சேர்த்துக்கிறது பதினாலு வருஷம் பார்த்துட்டு அவங்க விருப்பப்பட்டா வெளியே வந்துடலாம். இல்ல விருப்பப்படல தொடர்ந்து பணியாற்றணும்னு நினைச்சாங்கன்னா பெர்மனண்டா கமிஷன் அங்க இருக்கு, பெர்மனன்ட் நிரந்தர கமிஷன். இந்த நிரந்தர கமிஷன்ல விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிச்சிட்டாங்கன்னா அவங்கள பணியில தொடர வாய்ப்பு கொடுப்பாங்க, உயர் பதவி கூட கொடுக்கலாம் அவங்களுடைய சூழலுக்கு ஏற்ற மாதிரி. அவங்க நிறைய கெத்து காட்டி நிறைய மெடல் வாங்கி நிறைய பண்ணியிருந்தாங்கன்னா உயர் பதவி கூட கொடுப்பாங்க. ஸோ இப்படி உயர் பதவிக்கு அவங்களை அழைப்பது, அவங்க பணியில தொடருவதற்கான வாய்ப்பை உருவாக்குறதெல்லாம் யார் செய்யறா? இந்த பர்மனன்ட் கமிஷன் செய்யும். ஆனா இந்தியாவுல தொடக்கத்துல பெர்மனன்ட் கமிஷன்ல பெண்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. பெண்கள் சேர்ந்தாங்கன்னா ராணுவத்துல பதினாலு வருஷம் தான், அதுக்கு பிறகு பெர்மனன்ட் கமிஷன்ல இருக்க முடியாது, இருக்க மாட்டாங்க, வெளியே அனுப்பிடுவாங்க. காரணம் என்னன்னா ஆயிரத்தி எட்டு காரணம் சொல்லிட்டு இருந்தானுங்க. பொம்பளைங்க உடம்பு, உடலால அவங்க பலவீனமானவர்கள், பெண்களுக்கு வயசாச்சுன்னா அவங்களால முடியாது, இப்படி பல உருட்டு உருட்டிட்டதுல இவங்களுக்கு நிரந்தரமான கமிஷன் மூலமாக அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. இப்ப என்ன ஆகி போச்சு அப்படின்னா, காலம் மாறுது இல்ல. ஒரு காலத்துல இவங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு கூட தம்பி மண்டையாட்டலாம். இன்னைக்கு அப்படி இல்லைல்ல. பல வருடங்களாக கேச போட்டு ஏற்கனவே இந்த ரொம்ப நாளா போராடியதனுடைய விளைவாக ஒரு கட்டத்துல இவங்களை இவங்களுக்கு நிரந்தரமாக வேலை கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஆர்டர் போட்டுருது. அது நெடிய போராட்டம், மிகப்பெரிய போராட்டத்தை முடிச்சு சட்ட போராட்டத்தை நடத்தி அதுல பெண்கள் ஜெயிச்சாங்க. உயர் ராணுவ அதிகாரிகள் அந்த வழக்கை போட்டு ஜெயிச்சு கடற்படை, கடற்கரை காவல்படை இது எல்லாமே சேர்ந்து ராணுவத்துல பெண்களை பர்மனன்ட் கமிஷன் மூலமா வந்து பணியை தொடர்றதுக்கு அனுமதிக்கலான்ட்டாங்க. ஆனா அதுல ஒரு ட்விஸ்ட் ஆகி போச்சு. என்ன அப்படின்னா, கடலோர காவல் படை இருக்குல்ல, அதுல மட்டும் பெண்களை பதினாலு வருஷத்துக்கு மேல நிரந்தரம் பண்ண மாட்டாங்க. கடலோர காவல் படை அதோடைய வேலை என்ன? வெளியே அத்துமீறி உள்ள வர்றாங்களா, அங்க கொள்ளை நடக்குதா, கடற்கரையில நம்ம எல்லைக்குள்ள யாரும் புகுறாங்களா, தீவிரவாத அட்டாக் இருக்கா, போதை மருந்து கடத்துறாங்களா, இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? கடலோர காவல் படைக்கு இருக்கு. அதெல்லாம் கடலோர காவல் படையில பெண்களை நிரந்தரப்படாம வச்சுக்கிட்டாங்க. பதினாலு வருஷம் வேலை பார்த்தா அப்படியே வெளியேறிடணும். அவங்க அடுத்து உயர் பதவிக்கோ நிரந்தரமாக வயசு ரிட்டையர்ட் ஆகிற வயசு வர வரைக்கும் வேலை பார்க்கறது அவங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படல. இதை எதிர்த்து ஒரு அம்மா போறாங்க, பிரியங்கா தியாகி என்று அவங்க பேரு. அவங்க பதினாலு வருஷம் வேலை பார்த்துட்டாங்க, அவங்க ரிட்டையர்ட் ஆக்கி விட்டாங்க. அவங்க விண்ணப்பம் போடுறாங்க, நிரந்தர கவுன்சிலுக்கு எங்களுக்கு பணியை கொடுங்க, நான் தொடர விரும்புறேன் அப்படின்னு அவங்க விண்ணப்பம் பண்றாங்க. ஆனாலும் அவங்கள தொடர விடல. உடனே இவங்க உய டெல்லி நீதிமன்றத்துக்கு போறாங்க. டெல்லி நீதிமன்றத்துக்கு போன உடனே டெல்லி நீதிமன்றம் கைவிரிச்சுது. உடனே மேல போய் உச்ச நீதிமன்றம் போறாங்க. இப்போ உச்ச நீதிமன்றம் இந்த கேஸை கையில் எடுத்து வாங்கு வாங்கன்னு வாங்கி போச்சு. நாரே சக்தி, இந்தியாவில் இருக்கிற பெண்கள் எல்லாம் எங்களுக்கு கண்கள், இந்தியாவில் இருக்கிற பெண்கள் எல்லாம் நாங்க கடவுளாக பார்க்கிறோம். இவன் வீடு வீடா போய் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருப்பான், ஆனா கேட்டா கடவுளா பாக்குறானா. இந்த கதையெல்லாம் இங்க விடாத அப்படியே அப்படின்னு தான் நொட்டாங்கையில அடிச்சிருக்கு இங்க உச்ச நீதிமன்றம். கடுப்பாயிருக்காங்க. என்னையா தெரு தெருவா நாரே சக்தி நாரே சக்தின்ற, வீதி வீதியா போய் பெண்களை போற்றுவோம் பெண்களை உயர்த்துவோன்ற, கடைசியில என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? பெண்களுக்கான வாய்ப்பை மறுக்கிறீங்க. முத நாரே சக்தியை இங்க காட்டு வா அப்படின்னே கேட்டுவிட்டாங்க. ரொம்ப அசிங்கமா போச்சு ஜி, ரொம்ப அசிங்கமா போயிருக்கு. யோ தெரு தெருவா பேசுற நாரே சக்தி இங்க வா, இங்க காட்டுவோம் நாரே சக்தியை இப்படின்னு கூப்பிட்டு சொன்னா அது எவ்வளவு பெரிய அசிங்கம். ரொம்ப கேவலமா போயிருக்கு. ஜி தொடச்சுக்கிட்டாராம் துப்புன பிறகு.
அதெல்லாம் அது ஆல்ரெடி பண்றது தானே. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, இங்க வந்து காட்டியான்னு சொல்றது மட்டும் இல்லாம, அப்படி என்ன அலட்சிய மனப்பான்மை உங்களுக்கு? பெண்கள்னா உங்களுக்கு இலக்காரமா போச்சா? அலட்சியமா பாப்பீங்களா? பெண்கள்னா உங்களுக்கு என்ன இக்கனா வச்சு பாப்பீங்களா? என்ன சார் உங்க பார்வை? நாரே சக்தின்றீங்க, இங்க பெண்களை அலட்சியப்படுத்துறீங்க, இதுதான் உங்க பணியா, இதுதான் உங்க வேலையான்னு கிழிச்சிட்டாரு. நொந்துருச்சுங்களா காவிங்க. நமக்கா விஜயதாரணி எல்லாம் கதறிட்டாங்களா, என்னோட நம்ம இப்படி சொன்னா நீதிமன்றம் அப்படி சொல்லுது அப்படின்னு பயந்துட்டாங்களாம். கடலோர காவல் படையில பெண்கள்லாம் இருக்க முடியாதுன்ற காலம்லாம் மலை ஏறிடுச்சுங்க. அதெல்லாம் அப்போ, இப்பெல்லாம் உருட்டாதீங்க அப்படின்னு இருக்கு. சரியான டீலங்க. ஏன்னா நம்மளதான் சொல்லுவாங்க, பாவம் அவங்க மா மாசத்தில் மூன்று நாள் என்ன பண்ணுவாங்க, உனக்கே உன் ஜோலியை பாரு, என்ன பண்றதை நான் பாத்துக்குவேன், அதை சொல்லி இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பலவீனமானவர்கள் பிள்ளைய பத்து கொடுக்குறோம், அதை பத்து மாசம் தெரிஞ்சு பொட்டணம் சுமக்கிற மாதிரி சுமந்துட்டே தெரிஞ்சு கொடுக்குறோம், அதுக்கெல்லாம் பயம் பலமா இருக்கிற ஆளுங்க இதுல மட்டும் பலவீனமாயிரும். இந்தியாவுக்கு ஒலிம்பிக்ல மொத மொத வெண்கல பதக்கத்தை வாங்கி கொடுத்த, முதல் பதக்கத்தை வாங்கி கொடுத்தவங்களே மல்லேஸ்வரின்ற பெண்ணு, அதுவும் பளு தூக்குற போட்டியில எல்லாம் பயிற்சியில வர்றது தானே. கடலோர காவல் படையில பெண்களை போடுங்க, பயிற்சியில அவங்க வருவாங்க. ஏன்னா ஆண்களுக்கு மட்டும் ஒண்ணு வரும், பெண்களுக்கு வரவே வராதுன்னா வச்சு மிதிச்சிருக்குங்க. கடலோர காவல் படையில பெண்கள் இருக்க முடியாதுன்றதெல்லாம் அந்த காலம் மலையேறி போச்சு. அதெல்லாம் தூக்கி எறிங்க, ஒழுங்கா இங்க வாங்க, உங்க உங்க நீங்க பேசுறீங்களா வாய்கிழி அதெல்லாம் நிரூபிச்சு காட்டுங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதோட மட்டும் என்னென்ன ஒரு கேள்வி நல்லா நறுக்குன்னு நாக்கு புடுங்குற மாதிரி கேட்டிருக்கு. அது என்னங்க, கப்பற்படையில பெண்கள் வேலை பார்க்க முடியும், கடலோர காவல் படையில வேலை பார்க்க முடியாதா? கப்பல் படையில வேலை பார்த்து நாட்டை காப்பாற்ற முடியும், ராணுவத்துல சேர்ந்து நாட்டை காப்பாற்ற முடியும் பெண்ணால. ஆனா கடலோர காவல் படையில மட்டும் சேர்ந்து நாட்டை காப்பாற்ற முடியாதா? இது என்ன கணக்கு? திரும்பவும் முதல்ல இருந்து வர்றீங்களா? இந்த பெண்கள் அவங்க உடம்பு வீக்கானவர்கள், அவங்க மனநிலை வீக்கானது, இந்த உருட்டெல்லாம் இங்க உருட்டாதீங்கன்றாங்க. அசிங்கப்படுத்திருக்கு. அதெல்லாம் இங்க சொல்லாதீங்க. இந்த படையில பாதுகாக்க முடியும், இந்த படையில பாதுகாக்க முடியும், ஆனா இங்கெல்லாம் அவங்களால வேலை செய்ய முடியாது. அப்படி எந்த இடையா இருக்கு? வா பார்க்கலாம் அப்படின்னு சவால் விட்டுருச்சு. நான் கதவுகளை அகலமாக திறக்குகிறேன், உச்சநீதிமன்றம் சொல்லுது. நான் எல்லா கதவுகளையும் திறந்து விட்டேன் ராணுவத்துல, பெண்கள் எல்லா ஏரியாலும் அவங்க ரிட்டையர்ட் ஆகிற வரையும் வேலை பார்க்கலாம் அப்படின்னு உத்தரவு போட்டுருச்சு. இது ஜிக்கு பெருத்த அவமானமா போச்சு. அக்கா இருக்கிறாங்க பாருங்க, நாரை சக்தி நாரை சக்தின்னு அடிச்சாங்க, மொத்தமா கிழிச்சு மூஞ்சில இருந்துருச்சு உச்ச நீதிமன்றம். கடலோர காவல் படையில பெண்கள் சிறப்பாக செயல்பட முடியும்னு உத்தரவு போட்டு தெறிக்க விட்டுருக்கு உச்ச நீதிமன்றம். அதே சமயத்துல முட்டு கொடுத்த விஜயதாரணி போன்றவர்கள்லாம் மூக்கிலே பஞ்சு வாங்கி வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ரொம்ப பரிதாபமா இருக்கு. என்ன பண்ண, உண்மை வெளியே வந்து தானே ஆகும், அதுதான் இப்ப வந்திருக்கு.